ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, அதாவது சரியா நாற்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்தி நம்ம நாட்டினுடைய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சாங்க இந்திரா காந்தி தலைமையிலான இந்த காங்கிரஸ் அரசு. அந்த நாள தி டார்க் டேஸ் ஆஃப் எமர்ஜென்சின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் எல்லா இந்தியர்களும் நினைவு கூர்றாங்க. இந்த நாள நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உட்பட பல பேரு காங்கிரஸையும் இந்திரா காந்தியினுடைய ஆட்சியையும் கிழிச்சி தொங்க விட்டு பேசியிருக்காங்க. அது குறித்து தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக தவெக தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்கள் திரு விஜய் அவர்கள் நான் நேரடியாக திமுகவிற்கு எதிரான அரசியல் தான் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்லியிருக்காரு. அவருடைய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த திமுக ஊபிஸ்கள் இருந்து திமுக முக்கியமான நிர்வாகிகள் வரைக்கும் பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பாக்குறதுக்கே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. எதுக்குதான் அவங்க இப்படி உருண்டு புரண்டு கதறிட்டு இருக்காங்களோன்னு தெரியல. அதுவும் என்ன ஏதுன்றதை பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். Indian Herald special supplement emergency declared, J P, Morarji, Advani, Ashoka, Mehta and Vajpayee arrested. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக படுகொலை செஞ்சிருக்காங்க இந்திரா காந்தி தலைமையிலான இந்த காங்கிரஸ் அரசு. ஆனா இப்ப என்னவோ இவங்க எல்லாம் பெரிய உத்தம சீலர்கள் மாதிரி பார்லிமெண்ட்ல பதவியேற்பு விழா நடந்துட்டு இருக்கும் பொழுது சேவ் கான்ஸ்டிடியூன்சி அப்படிங்கிற மாதிரி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை சுத்தமா மதிக்காம தான் இஷ்டத்துக்கு கண்டமேனிக்கு எல்லாத்தையுமே மாத்தி போட்டு இப்ப பாருங்க பெரிய யோகியவான்கள் மாதிரி பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு அப்படி கத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம எப்படிதான் இந்த காங்கிரஸ்காரங்க இப்படிலாம் பேசுறாங்கன்னு தெரியல. அந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல பல பேர் ஹீரோக்களா பார்க்கப்பட்டாங்க. அதுல முக்கியமான ரெண்டு நபர்கள் யாருன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப முக்கியமானவர்கள். அவங்க யாருன்னா, ஒருத்தர் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி, இன்னொருத்தர் சோ அவர்கள். ரெண்டு பேருமே தமிழகத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க ரெண்டு பேருமே அந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல பண்ணாத விஷயமே கிடையாது. பயங்கரமா ஏகப்பட்ட வேலைகள் பண்ணியிருக்காங்க. அவங்க செஞ்ச விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, இல்ல இல்ல அவங்க செஞ்ச விஷயங்கள்லாம் படிக்கும்போது இந்த ஜேம்ஸ் பாண்ட் படம் பாக்குற மாதிரியே இருந்துச்சு. அவ்வளவு சாகசங்களா அவங்க செஞ்சிருக்காங்க. சும்மாவே இந்த காங்கிரஸை இந்த பாஜக காரங்க தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தினத்துல இந்த காங்கிரஸை சும்மா விட்டுருவாங்களா? சும்மா விட்டுருவாங்களா? கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க. நம்முடைய பாரத பிரதமர்ல இருந்து நம்முடைய உள்துறை அமைச்சர்ல இருந்து நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை வரைக்கும் எல்லாருமே இந்த காங்கிரஸை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க. அவங்க செஞ்ச விஷயங்கள் எல்லாம் சொல்லி கீச்சு தொங்க விட்டுருக்காங்க. நாம நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பாருங்க.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திரா தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியின் போது இதே ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. நாட்டின் இருண்ட காலம் இதுதான் என்று இப்போது வரை எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றன.
இந்த நாளில் எமர்ஜென்சி காலத்தை நினைவு கூர்ந்த பிரதமர் மோடி காங்கிரஸை வெளுத்து வாங்கினார். மோடி வெளியிட்ட அறிக்கை: எமர்ஜென்சியை எதிர்த்த மாமனிதர்கள் பெண்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டிய நாள் இன்று. ஒவ்வொரு இந்தியனும் பெரிதும் மதிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காங்கிரஸ் எப்படி அடியோடு தகர்த்தது என்பதை நினைவூட்டும் கருப்பு நாட்கள் தான் இந்த எமர்ஜென்சி காலம். எமர்ஜென்சியை கொண்டு வந்தபோது அந்த கட்சியிடம் இருந்த மனநிலை இப்போதும் அதே கட்சியிடம் மிகவும் உயிர்ப்புடன் காணப்படுகிறது. அரசியல் அமைப்பு சட்டம் மீது அவர்களுக்கு இன்னும் வெறுப்பு இருக்கிறது. அதை எவ்வளவுதான் அவர்கள் மறைத்தாலும் அவர்களது கோமாளித்தனம் மக்களிடம் காட்டிக் கொடுத்து விடுகிறது. எனவேதான் அந்த கட்சியை மக்கள் மீண்டும் மீண்டும் நிராகரிக்கின்றனர். எமர்ஜென்சியை கொண்டு வந்தவர்களுக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது அன்பு, சட்டம் மீது தங்களுக்கு அன்பு உள்ளது என்று சொல்ல எந்த உரிமையும் இல்லை. பல சந்தர்ப்பங்களில் முன்னூற்று ஐம்பத்தி ஆறாவது பிரிவை திணித்தார்கள். பத்திரிகை சுதந்திரத்தை அழிக்கும் மசோதாவை கொண்டு வந்தார்கள். கூட்டாட்சி முறையை அழித்தார்கள். அரசியலமைப்பின் அனைத்து அம்சங்களையும் மீறினார்கள். ஆட்சியை பிடிப்பதற்காக அப்போதைய காங்கிரஸ் அரசு ஜனநாயக கொள்கைகளை புறக்கணித்தது. தேசத்தையே சிறையில் அடைத்தது. காங்கிரஸ் கட்சியுடன் ஒத்துப்போகாத அனைவரும் சித்திரவதை செய்யப்பட்டனர், துன்புறுத்தப்பட்டனர். நலிந்த மக்களை குறிவைத்து பிற்போக்குத்தனமான செயல்களை காங்கிரஸ் கட்டவிழ்த்து விட்டது என்று மோடி சாடினார். மோடி மூன்றாவது முறை பிரதமரான நிலையில் நேற்று முதல் முறையாக பார்லிமெண்ட் கூடியது. முதல் நாளே காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தின. அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் வைத்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக கோஷம் போட்டன. பிரதமர் மோடி பதவியேற்ற போது அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் தூக்கி ராகுல் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் தங்கள் எதிர்ப்பை காட்டினர். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில்தான் மோடி இப்போது அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
உண்மையாலே நம்முடைய மோடி அவர்கள் இந்த காங்கிரஸை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. நம்முடைய மோடி அவர்கள் எம்பியா பதவி ஏற்பு எடுத்துட்டு இருக்கும்பொழுது அங்கிருந்த எதிர்கட்சிகள் கண்டமேனுக்கு கத்திட்டு இருக்காங்க. ஒரு டீசென்சி கூட மெயின்டைன் பண்ணாம கண்டமேனுக்கு அவங்க அவங்க கத்திட்டு இருக்காங்க. பட் அதை பத்தி எல்லாம் எதுவுமே கவலைப்படாம நம்முடைய மோடி அவர்கள் எப்போதும் போல அந்த கம்பீரமான நடையுடன் அவர் அவருடைய பதவியேற்பு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா இப்படிப்பட்ட ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த எமர்ஜென்சியை கொண்டு வந்து நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காங்கிரஸை போட்டு பொலகுறாங்கன்னா நீங்களே பாத்துக்கோங்க அந்த காலகட்டங்கள்ல இந்த காங்கிரஸ் எவ்வளவு கொடூரமான அரக்கத்தனமான ஆட்சியை பண்ணிருப்பாங்கன்னு. இதனாலதான் எப்பவுமே பாஜக காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் முக்து பாரத்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி காங்கிரஸ் முக்து பாரத் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நீங்க வேணா பாருங்க, காங்கிரஸ்காரங்களுக்கு எங்கேயாச்சும் பவர் இருக்கா? அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல அவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கா? இல்ல. கேரளா எப்படி இப்போ திவாலா இருக்கோ அதே மாதிரி அடுத்து இப்போ கர்நாடகா திவாலா ஆக போகுது. அவங்க மக்களுக்காக இலவசமா இவ்வளவு விஷயங்கள் கொடுக்குறோம், ஃப்ரீ பீஸ்லாம் அப்படியே அள்ளி வீசுறோம் சொல்லிட்டு ஏகப்பட்ட காரியங்கள் கர்நாடகால பண்ணாங்க. அதனுடைய விளைவா இப்போ அந்த மக்கள் எப்படிலாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தினம் தினம் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். எல்லா அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகளும் பயங்கரமா ஏறி போயிருக்கு, கண்டமேனிக்கு ஏத்தி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்தை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்தை அவங்க வித்து இந்த மாதிரியான காரியங்கள் செய்ய போறதா சொல்றாங்க.
பாருங்க, காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலமான கர்நாடகால எவ்வளவு மோசமான ஆட்சி நடக்குதுன்னுட்டு. அதே மாதிரிதான் காங்கிரஸ் இருக்கக்கூடிய இடங்களையும் இருக்கு. பட் காங்கிரஸ் என்னவோ பெரிய அளவுல நாங்க இந்த தேர்தலை வின் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கூச்ச நாச்சம் இல்லாம பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்களால மட்டும்தாங்க முடியும். இதை தொடர்ந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த காங்கிரஸ், இந்திரா காந்தி தலைமையிலான இந்த காங்கிரஸ் ஆனது நம்ம நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏகப்பட்ட முறை மாத்திருக்காங்க. அவங்க மாத்தினதுக்கான காரணம் அவங்களுடைய குடும்ப ஆட்சியானது நீடிக்கணும், நீடித்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இஷ்டப்படி மாத்திருக்காங்க. இந்திரா காந்தி அவர்கள் இந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல ஏகப்பட்ட அட்ராசிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. சாதாரண மக்கள் மீது அவங்களுடைய அதிகாரத்தை காட்டியிருக்காங்க, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, பப்புன்னு அழைக்கப்படுகிற இந்த ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, அவருக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியல. இந்த எமர்ஜென்சியை கொண்டு வந்ததே அவங்க பாட்டி தான். அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா ராஜீவ்காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஜூலை இருபத்தி மூணுல என்ன சொல்லியிருக்காருன்னா, there is nothing wrong with an emergency. அதாவது இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு நிகழ்வை அவரு பிரைடா எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்கள் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. If any prime minister of this country who feel that an emergency is necessary under these circumstances and does not apply the emergency is not fit to be the prime minister of this country அப்படிங்கிற மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு, லோக்சபாலேயே சொல்லியிருக்காரு. அதாவது இப்பேற்பட்ட சர்வாதிகாரத்தனத்தை, இந்த ஜனநாயக படுகொலை மாதிரியான விஷயத்தை இந்த காங்கிரஸ்காரங்க, அந்த காங்கிரஸோட குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்க அதை பிரைடா தான் எடுத்துக்கிறாங்க. இத மாதிரியான துன்பங்கள் மக்கள் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம எமர்ஜென்சி கொண்டு வந்தது சரிதான், நாங்க பண்ணது சரிதான் அப்படிங்கிற மாதிரி இந்த காங்கிரஸ் குடும்பம் இப்போ வரைக்கும் நினைச்சிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்னும் ஒரு சில ஆதாரங்களும் அதுல ஆட் பண்ணியிருந்தாரு. அதாவது அது என்னன்னா, ராஜீவ்காந்தி அவர்கள் இப்படி எல்லாம் லோக்சபால பேசினாருன்னு நம்முடைய அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு இல்லையா, அதுக்கான ஆதாரத்தையும் அமித்ஷா அவர்கள் போட்டிருக்காரு. காங்கிரசினுடைய இந்த கொடூரமான அரக்கத்தனமான ஆட்சியின் கீழே பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல தமிழகத்துல அதிகமா பாதிக்கப்பட்டது யாருன்னா திமுக தான். இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மிசா காலகட்டத்துல கைது செய்யப்பட்டாரு. அவரை மிசா நாயகன் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரியும் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய திமுக காரங்க சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கொடூரங்களை அனுபவிச்சதுக்கு அப்புறமாவும் இப்ப பாருங்க காங்கிரஸ் கூட தான் இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் பார்லிமெண்ட்ல பண்ணக்கூடிய காமெடிகளுக்கு திமுக எம்பிக்கள் முட்டுக்கள் வேற கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிதான் திமுக இப்படிலாம் பண்றாங்கன்னு தெரியல. அவ்வளவு கொடூரங்களா அவங்க அனுபவிச்சாலும் இத மாதிரியான ஒரு விஷயத்தை எப்படி அவங்க செய்யறாங்கன்னா சுத்தமா புரியல. இத மாதிரி ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி இந்த காங்கிரஸ்காரங்க இந்த நாள்ல ஏதாச்சும் வாயை திறந்து பேசினாங்களா? பேசினாங்க, உண்மையிலே பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மோடி ஒரு சர்வாதிகாரி, மோடி சர்வாதிகாரித்தனமா இந்த நாட்டை ஆட்சி பண்றாரு, மோடி மாதிரியான ஒரு சர்வாதிகாரியா நாங்க யாரும் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க இந்த காங்கிரஸ்காரங்க. எப்படி முருட்டு பீஸ்களா, இந்திரா காந்தி அவர்கள் பண்ணதெல்லாம் என்ன, நேரு அவர்கள் பண்ணதெல்லாம் என்ன? ராஜீவ் காந்தி அவர்கள் பண்ணதெல்லாம் என்ன? இந்த மன்மோகன் சிங் அவர்கள் பண்ணதெல்லாம் என்ன? அவங்க எல்லாம் பண்ணது சர்வாதிகாரத்தனம் கிடையாதா? சொல்லுங்க, அவங்க பண்ணதெல்லாம் சர்வாதிகாரத்தனம் கிடையாதா? கொடூரத்தின் உச்சமாக பேயாட்சி நடத்தின இந்த காங்கிரஸ் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே படாம மோடி அவர்கள் சர்வாதிகாரித்தனமா நடந்துக்கிறாரு, அவர் சர்வாதிகார ஆட்சி பண்றாரு, மோடி அவர்கள் கிட்ட இருந்து இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க ஒரு இமேஜ் ஒன்று போடுற, தயவு செய்து பாருங்க. இந்திய ஜனநாயக அமைப்பின் கரும்புள்ளி. நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்திரா காந்தி உள்நாட்டு கலவரங்களால் இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என கூறி எமர்ஜென்சியை அறிவித்தார். இந்தியாவில் இதற்கு முன் எமர்ஜென்சி இரண்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்தியா சீனா போரின் பொழுது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அறிவிக்கப்பட்டது. ஒரு லட்சம் பேர் விசாரணையின்றி சிறையில் அடைக்கப்பட்டனர். இருபத்தி இரண்டு காவல் மரணங்கள் பதிவாகியுள்ளன. சுமார் பத்து லட்சம் பேர் வலுக்கட்டாயமாக கருத்தடை செய்யப்பட்டனர். இந்த எமர்ஜென்சி காலம் இருபத்தி ஒரு மாதங்கள் நீடித்தது. ஜூன் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து மார்ச் இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் இந்த எமர்ஜென்சி காலமானது நீடிச்சது அப்படிங்கிற மாதிரி செல்வகுமார் அவர்கள் இந்த ஒரு பதிவை போட்டிருந்தாரு. அதே மாதிரி இங்க ஒரு இமேஜ் ஒண்ணு போடுற, தயவுசெய்து பாருங்க. இதுதான் ஒரிஜினல் இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன், ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அவர்களால திருத்தி அமைக்கப்பட்ட நம்ம நாட்டுடைய அரசியலமைப்பு புத்தகம், ஓகேங்களா? இது பாருங்க, சாவரின் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படிங்கிற மாதிரி இதுல இருக்கும், ஓகேங்களா? ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன்ல இத மாதிரியான வார்த்தைகள் இருக்கும். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்த எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா யாருடைய அனுமதியும் இல்லாம இந்திரா காந்தி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா sovereign socialist secular democratic republic அப்படிங்கிற மாதிரி இவங்க மாத்தி அமைச்சிருக்காங்க. அதாவது சோசியலிஸ்ட் மற்றும் செக்குலர் இந்த ரெண்டு வார்த்தையுமே அவங்க திணிச்சிருக்காங்க. யாருடைய அனுமதி இல்லாம, யாரிடமே இந்த ஓட்டுலாம் வாங்காம அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதோ அவங்க வீட்டுல எழுதுற டைரி மாதிரி நம்ம நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனை எடுத்துட்டு சோசியலிஸ்ட் அண்ட் செக்யுலர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களே உள்ள புகுத்திருக்காங்க, திணிச்சிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு தான் இப்ப வரைக்கும் இந்த காங்கிரஸ்காரங்க, இந்த திமுக காரங்க இவங்க எல்லாருமே இது ஒரு செக்குலர் நாடு, நம்ம நாடு ஒரு செக்குலர் நாடு அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. உண்மையாலே நம்ம நாடு ஒன்றும் செக்குலர் நாடு கிடையாது. நம்ம நாடு ஹிந்து ராஷ்டிரம், நம்ம நாடு ஹிந்து நாடு, இது ஒன்றும் செக்குலர் நாடு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அவர்கள் யாருடைய அனுமதியும் இல்லாம அந்த எமர்ஜென்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்படிப்பட்ட வார்த்தைகளை திணிச்சிருக்காங்க, உள்ள சொருகி இருக்காங்க. இந்த லட்சணத்துல கேவலமான ஒரு வரலாறை வச்சுக்கிட்டு இப்ப என்னவோ இந்த காங்கிரஸ்காரங்க பெரிய யோகியவான்கள் மாதிரி சீன் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த எமர்ஜென்சி குறித்து தமிழக பாஜக போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பாருங்க. பாரதிய ஜனநாயக பண்பாட்டினை தன் கால்களின் கீழே போட்டு மிதித்த சர்வாதிகார வரலாற்றை என்றும் மறக்க மாட்டோம். ஜனநாயகத்தை காங்கிரஸ் கட்சி சீர்குலைத்த கருப்பு தினம் இன்று. ஒளிமிக்க ஜனநாயகத்தை காப்போம் என நாம் இன்று உறுதியேற்போம். டார்க் டேஸ் ஆஃப் எமர்ஜென்சி அப்படிங்கிற ஹேஷ்டாகே அவங்க போட்டிருக்காங்க. இந்திரா காந்தி அவருடைய பதவி ஆபத்துல இருந்திருக்கு, கேள்விக்குறியா நின்னு இருக்கு. அதனால இந்திரா காந்தி என்ன பண்ணிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இத மாதிரியான ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வந்து அந்த நேரத்தை யூஸ் பண்ணி இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க இஷ்டப்படி மாத்திருக்காங்க. ஏதோ இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பர்சனல் டைரி மாதிரி நம்ம நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இஷ்டப்படி மாத்திருக்காங்க. இப்ப பாருங்க எப்படிலாம் இந்த காங்கிரஸ்காரங்க சீன் போடுறாங்கன்னுட்டு, அதெல்லாம் உண்மையிலேயே பார்க்கவே முடியல. நாம நம்ம நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை போதவர்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம பப்புஜி அவர்கள் உட்பட பல காங்கிரஸ்காரங்க எதிர்கட்சிக்காரங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக தமிழக பாஜக சார்பாக கருப்பு தின நினைவு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அப்போ தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த காங்கிரஸையும் இந்திரா காந்தியையும் கிழிச்சி தொங்க விட்டுருந்தாரு. இங்க அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
ஏன் தெரியுங்களா? பேப்பர்ல நல்ல செய்தியா வர்றதை பார்த்து நிச்சயமா ஒரு சூப்பர் மெஜாரிட்டியில் ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு அவங்க தேர்தலை கால் பண்றாங்க. ஏன்னா பேப்பர் எல்லாம் மேனிப்புலேட்டட், எடிட்டோரியல் அவங்களே உட்கார்ந்து எழுதி வரப்பட்ட செய்திகள் அது. அதன் பிறகு உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி சொல்லுகின்றோம். இந்திரா காந்தி அம்மையாருக்கு எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா, எலெக்ஷன் தோத்த பிறகு இந்த நாட்டு மக்கள் அந்த காந்தி ஃபேமிலியை பீஸ் பீஸா நொறுக்கி வீசிடுவாங்க என்பதற்காக ராஜீவ் காந்தி அவர்களை மும்பைக்கு அனுப்பி ஒரு சிறப்பு விமானத்தை தயார் செய்து வைத்திருந்தார்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியே செல்வதற்காக. ஒருவேளை நாட்டில தேர்தலுக்கு பிறகு ஒரு கலகம் வந்தால் நாம் இந்த நாட்டிலே தங்கக்கூடாது என்பதற்காக. அப்ப காப்பாற்றினது யார் தெரியுங்களா? இந்திரா காந்தி அம்மையாருடைய அதே கேபினெட்ல இருந்த அன்னைக்கு மொரார்ஜி தேசாய் அவங்க சொன்னாங்க, இந்திய மக்கள் அப்படி இல்லை, எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்க, அதனால உங்களுக்கு ஒரு சின்ன கீறல் கூட வராது, நீங்க பயந்து நாட்டை விட்டு போகாதீங்க. ஒருவேளை நீங்க அவங்க நாட்டை விட்டு போயிருந்தா நாடு எப்பவோ முன்னேறி இருக்கும், வேற வழி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகும் அந்த காந்தி ஃபேமிலியை இன்னும் பல எலெக்ஷன் நாம் பார்த்தோம், எண்பதுல பார்த்தோம், எண்பத்தி நான்குல பார்த்தோம், பல இடத்துல பார்த்தோம். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசுறாங்க. குறிப்பாக எத்தனை முறை அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க அமெண்ட் பண்ணிருக்காங்க பாருங்க. ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதினாறு ஆண்டுகள் இந்தியாவுடைய பிரதம மந்திரி, பதினேழு முறை அமெண்ட்மெண்ட். லால் பகதூர் சாஸ்திரி இரண்டு ஆண்டுகள் மூன்று முறை. இந்திரா காந்தி அம்மையார் பதினைந்து ஆண்டுகள் இருபத்தி ஒன்பது முறை. அது எல்லாம் பாத்தீங்கன்னா twenty fourth constitutional amendment fundamental ரைட்டை டெலியூட் பண்ணிட்டாங்க, ப்ராப்பர்ட்டி ரைட்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. Twenty fifth constitutional amendment, thirty nine constitutional amendment பார்த்தீங்கன்னா நம்ம பேசுனது ஒரு ஒரு எந்த கோர்ட்டுக்கும் போய் உங்களுடைய தேர்தலை கேள்வி கேட்க முடியாது. Fortieth amen constitutional amendment exclusive Islamic economic zone, mineral wealth, coal, அதெல்லாம் வந்து மத்திய அரசு மட்டும்தான் ஆளுமை செய்ய முடியும். ஃபார்ட்டி செகண்ட் ஃபண்டமெண்டல் ரைட்டை கர்டைல் பண்ணிட்டாங்க. ஃபார்ட்டி செகண்ட்ல தான் முதன் முதலாக சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்கை sovereign socialist secular democratic republic என்கின்ற வார்த்தையை கொண்டு வர்றாங்க. பிப்டியத் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் தான் காவல்துறை. இன்னைக்கு காவல்துறை நிறைய பேர் இருப்பாங்க, அண்ணா நான் பேசணும்னு நினைக்கிறேன், நான் பேச முடியாது. அதெல்லாம் ஐம்பதாவது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்ல காவல்துறை, இன்டெலிஜென்ஸ், டெலிகம்யூனிகேஷன் இருக்கிறவங்க அவர்களுடைய சொந்த கருத்துரிமை இல்லை என்பதையும் கூட கொண்டு வந்தது பிப்டியத் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட். மொரார்ஜி தேசாய் இரண்டு ஆண்டுகள் இரண்டு முறை, ராஜீவ்காந்தி ஆறு ஆண்டுகள்ல பத்து முறை, வி பி சிங் இரண்டு ஆண்டுகள் ஆறு முறை, நரசிம்மராவ் ஐந்து ஆண்டுகள்ல பத்து முறை, வாஜ்பேயி ஐயா ஆறு ஆண்டுகள்ல பதினான்கு முறை, மன்மோகன் சிங் ஐயா பத்து ஆண்டுகள் ஆறு முறை, மோடி ஐயா பத்து ஆண்டுகள்ல எட்டு முறை. பத்து ஆண்டுகள்ல மோடி ஐயா எட்டு முறை நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லோரும் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு பாருங்க. நூத்தி ஒன்னு நூத்தி ஒன்னு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஜிஎஸ்டியை கொண்டு வருவதற்காக மோடி ஐயா கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட்.
நூத்தி இரண்டாவது constitution amendment National Commission for Backward Class, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நேஷனல் கமிஷனை கொண்டு வந்தாங்க. நூத்தி மூன்றாவது constitution amendment economically weaker section அவங்களுக்கு டென் பர்சன்ட் ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. நூத்தி நான்காவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் எஸ்சி எஸ்டி அவர்களுக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை இன்னும் பத்து ஆண்டுகள் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. நூத்தி ஐந்தாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்டை ஓபிசி யார் அப்படிங்கிற கிளாசிபிகேஷனை ஸ்டேட் கவர்மெண்டே பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நூத்தி ஆறாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் நம்முடைய கடைசி கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் போன ஆட்சியில் நம்ம கொண்டு வந்தது, பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து கொண்டு வந்தோம். ஆனால் நீங்க பாருங்க, மோடி ஐயா எங்கே இருக்கின்றார், அவர் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருத்தங்கள் எங்கே, இந்திரா காந்தி அம்மையார் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருத்தங்கள் எங்கே, இது இரண்டையும் பார்க்கும் பொழுது மிக நன்றாக நமக்கு தெரியும்.
மோடி அவர்கள் செய்த விஷயங்களை நீங்க பாருங்க. இந்த பக்கம் இந்த காங்கிரஸ்காரங்க ஒட்டுமொத்த இந்த காங்கிரஸ்காரங்க பண்ண விஷயத்தையும் பாருங்க. மோடி அவர்கள் எதுக்காகவோ அவர் தனிப்பட்ட விதத்துல எதுவுமே சேஞ்ச் பண்ணவே இல்லை. எல்லாமே முழுக்க முழுக்க இந்த நாட்டுடைய மக்களுடைய நன்மைக்காக மட்டும்தான் பண்ணியிருந்தாரு. பட் இந்த காங்கிரஸ்காரங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்சி நீடிச்சு இருக்கணும், அவங்களுடைய ஆட்சிக்கு எந்த விதமான களங்கமும் வரக்கூடாது, பங்கம் வரக்கூடாது, நம்மள இந்த ஆட்சியிலிருந்து இறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட முறை அவங்க நம்ம நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி எழுதியிருக்காங்க. அதுவும் இஷ்டத்துக்கு என்னத்தையோ பண்ணி வச்சிருக்காங்க. பட் மோடி அவர்கள் அப்படியா பண்ணாரு? கிடையாது. நம்மளுடைய மோடி அவர்கள் அப்படி பண்ணவே இல்லை. மோடி அவர்களுடைய கால் நகத்துல இருக்கக்கூடிய தூசுக்கு கூட இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுமே ஈடாக மாட்டாங்க. ஆனா அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், அவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்களேன், அப்படியே பெரிய அதிமேதாவிகள் மாதிரியும், பெரிய யோகியவான்கள் மாதிரியும், உத்தம சீலர்கள் மாதிரியும், பெரிய செயின்ட் மாதிரியும் பேசிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. கொடூரமான பேயாட்சி செஞ்சவங்க தான் இந்த காங்கிரஸ்காரங்க. அதனாலதான் அந்த கர்மாவை இப்போ வரைக்கும் இந்த காங்கிரஸ் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இனிமேலும் அனுபவிக்கும். இதுக்கப்புறமா இந்த காங்கிரஸ்ல ஆட்சிக்கு ஆட்சிக்கெல்லாம் வரவே முடியாது. அவங்க கனவு மட்டும்தான் காணலாமே தவிர ஆட்சிக்கு வரவே முடியாது. இதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி ஐயா தமிழருவி மணியன் இருக்கார் இல்லையா, அவரு இந்த இந்திரா காந்தி எப்பேற்பட்ட சர்வாதிகாரி, ஜனநாயகத்தை எந்த அளவு அவங்க பாழ்படுத்துனாங்க, ஜனநாயக படுகொலையை அவங்க எப்படி செஞ்சாங்க, காங்கிரஸ் பண்ண அட்டூழியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அவரு கொஞ்சம் சுருக்கி சொல்லியிருப்பாரு. முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாரு. அந்த குட்டி கிளிப்பிங் இங்க நான் போடுறேன், தயவுசெய்து நீங்களும் அதை பாருங்க.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே மோடி தகர்க்கிறார் என்கிறீர்கள், அமித்ஷா நொறுக்குகிறார் என்கிறீர்கள். இந்திரா காந்தி செய்ததை விட வேறு எவன் செய்ய போகிறான் என்கிறீர்கள்? நெருக்கடி கால கொடுமைகளை பற்றி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்திரா காந்தியின் தேர்தல் செல்லாது என்று அலகாபாத் கோர்ட்டில் சின்ஹா தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பை இந்திரா காந்தி மதித்தாரா? அந்த தீர்ப்புக்கு தலை வணங்கினாரா? அந்த தீர்ப்பின்படி அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை என்றால் அவர் பிரதமர் நாற்காலியில் அமர முடியாது. ஆனால் அவர் என்ன செய்தார்? நெருக்கடி நிலையை கொண்டு வந்தார். தன் நெருக்கடியை தீர்த்துக் கொள்வதற்கு தேசத்திற்கே நெருக்கடி நிலையை கொண்டு வந்தவர் இந்திரா காந்தி.
நாடாளுமன்றத்தில் தனக்கு இருந்த பெரும்பான்மை, இன்றைக்கு இருக்கிற பெரும்பான்மை வைத்துக் கொண்டு பாஜக செய்கிறது என்று கோஷமிடுகிறீர்களே, அன்றைக்கு வைத்திருந்த பெரும்பான்மை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்தீர்கள்? அரசியலமைப்பு சட்டத்தின் முப்பத்தி எட்டாவது திருத்தம், முப்பத்தி ஒன்பதாவது திருத்தம், நாற்பத்தி இரண்டாவது திருத்தம், தயவு செய்து மறுபடியும் அவற்றையெல்லாம் தேடி எடுத்து படித்து பாருங்கள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையையே தகர்த்தவர் இந்திரா காந்தி. நீங்கள் இந்த முப்பத்தி எட்டாவது சட்ட திருத்தம், முப்பத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம், நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் என்ன சொல்கிறது? நண்பர்களே, பிரதமர், சபாநாயகர் ரெண்டு பேருக்கும் எதிராக தேர்தல் வழக்கு தொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை. அந்த தேர்தல் வழக்கை நீதிமன்றம் விசாரிக்க கூடாது. அப்படி என்றால் பிரதமரும் சபாநாயகரும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மேலே. இதுதான் அவர் கொண்டு வந்த திருத்தம். இது அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் சாகடிக்கவில்லையா? யோசித்து பாருங்கள். அரசியலமைப்பு சட்டத்தின் basic structure of the constitution, fundamental rights, ஒவ்வொருவனுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள். அந்த அடிப்படை உரிமைகளில் கூட நாங்கள் கை வைத்தால், நாடாளுமன்றம் கை வைத்தால் அதை தட்டி கேட்பதற்கு நீதிமன்றத்திற்கு தகுதி கிடையாது என்பதுதான் சட்ட திருத்தம். அதை விட மோசமானது நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். இந்தியாவில் உச்சபட்ச அதிகாரம்
இவ்வளோ கேவலமான கொடூரமான ஆட்சி பண்ணிட்டு இப்ப கூட இந்த காங்கிரஸ்காரங்க பேசுற விஷயங்களா இருக்கு. அப்பா அப்பா உச்சன்றது கொஞ்சம் கூட இல்லைல்ல இவங்களுக்குலாம். அடுத்ததாக தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்த நாள் இப்ப போச்சு. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா பல அரசியல்வாதிகள், பல சினிமா பிரபலங்கள் சொல்லிட்டு நிறைய பேர் அவருக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி வாழ்த்துலாம் சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுல இந்த திமுகவை தவிர்த்து இந்த திமுகவை தவிர்த்து மிச்ச எல்லாருக்குமே அவர் நன்றியை சொல்லியிருந்தாரு. இது மூலியமா அவர் என்ன சொல்ல வராருன்னா, திமுகவிற்கு எதிராகத்தான் நான் நேரடியாக இந்த அரசியல் களத்துல இறங்க போறேன் அப்படிங்கிறதா அவர் சொல்றாரு. அவருடைய இந்த அறிக்கையை கொஞ்சம் நீங்க பாருங்க. கடைசியாக சில முக்கியமான குறுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இன்று நட்பு பாராட்டவில்லையா? இன்று தான் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி முதல்வர் ஸ்டாலினுடன் பேச வேண்டும். எமர்ஜென்சி காலத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் ஸ்டாலின். ஸ்டாலின் எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார், ஸ்டாலினின் தந்தையின் திமுக ஆட்சி எப்படி காங்கிரசால் கலைக்கப்பட்டது என்பது குறித்து பேச வேண்டும். எமர்ஜென்சி காலம் இந்திய வரலாற்றின் கருப்பு பக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி தேசிய பாஜக செய்தி தொடர்பாளர் சி ஆர் கேசவன் அவர் வந்து இத மாதிரி நாசுக்கா கோத்து விட்டுருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. கர்நாடகா நீதிமன்றத்தில் அமைச்சர் உதயநிதி ஆஜர். சனாதன தர்மம் குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியது தொடர்பான வழக்கு. பெங்களூருவில் உள்ள மக்கள் பிரதிநிதித்துவ நீதிமன்றத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆஜர்.
ஏற்கனவே இரண்டு முறை ஆஜராக உத்தரவிட்டிருந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஆஜராகவில்லை. இன்றும் ஆஜராகவிட்டால் பிடிவாரண்ட் பிறப்பிக்க வாய்ப்பு உள்ளது என்பதால் நேரில் ஆஜர். அதாவது இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை ஆஜராகும்படி உத்தரவிட்டிருக்காங்க. அந்த நேரத்துல நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆஜராகல. இன்னைக்கும் அவர் ஆஜராகலன்னு வச்சுக்கோங்களேன், பிடிவாரண்ட் கொடுத்திருப்பாங்க. அதனால இந்த முறை நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரா போயிட்டு ஆஜராயிட்டாரு. அடுத்து இதை பாருங்க, ஊழல்களுக்கு நாமும் காரணம். ஊழல் நடக்க அரசியல்வாதிகள் மட்டுமல்ல நாமும் தான் காரணம். நாம் இல்லாமல் ஊழல்கள் நடக்குமா? இந்தியன் டூ படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நடிகர் கமலஹாசன் பேச்சு. கள்ளச்சாராய மரணத்துக்கு மக்கள் தான் காரணம்னு சொல்றான். இப்ப என்னடானா ஊழல்களுக்கு நாமும் தான் காரணம்னு சொல்றான். உன்னையே போய் நான் இத்தனை நாளா அறிவாளின்னு நினைச்சிட்டு இருந்தேனடா. சை. அடுத்ததாக இதை பாருங்க, big breaking, Arvind Kejriwal is arrested by C B I from Tihar jail. Is the first C M to be arrested from jail itself. அதாவது இவரு பெயிலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. ஆனா பெயில் கிடைக்கல அது. ஆனா இப்ப சிபிஐ பாத்தீங்கன்னா திகார்ல இருந்து அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க. இதுதான் முதல் தடவை ஒரு முதலமைச்சரை ஜெயிலிருந்து சிபிஐ அரெஸ்ட் பண்றது, இதுதான் முதல் தடவை. கடைசியாக இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஸ்போக் பர்சன். அவரு இந்த எமர்ஜென்சி குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
सबसे जो महान डिक्टेटर इनके बीच की रही हैं वो इंदिरा जी रही हैं। इनके डिक्टेटर का प्रमाण तो आज भी लालू जी के परिवार पर दिखता है। लालू जी ने अपनी बेटी का नाम मीसा रखा है। मीसा का मतलब है Maintenance of Internal Security Act, वही काला कानून जिसमें लालू जी बंद हुए थे और जिसके चलते लालू जी ने अपनी सुपुत्री का नाम मीसा रखा ताकि उनको हमेशा याद रहे कि इमरजेंसी किसने लाया, किसने संविधान को कुचला, कौन तानाशाह है। पर अपनी बेटी के नाम को भी भूलकर आज वो लोग उन्हीं तानाशाहों के साथ खड़े हैं। तो मुझे लगता है कि डिक्टेटोरियल टैलेंट उनमें है।
அதாவது லாலு இருக்காரு இல்லையா, அவருடைய பொண்ணு பேரு மிசாவாமா. ஏன்னா அவரு இந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்காரு. மிசா வழக்குல அவர் உள்ள போயிருக்காரு. அதனுடைய நினைவாக லாலுஜி அவர்கள் அவருடைய பொண்ணுக்கு மிசான்னு பேர் வச்சிருக்காரு. எமர்ஜென்சி காலகட்டத்துல அவரு எப்பேற்பட்ட கொடூரங்களை அனுபவிச்சாரு அப்படிங்கிறத அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய பொண்ணுக்கு அவர் மிசான்னு பேர் வச்சிருக்காரு. பட் இப்ப என்னடானா அவங்க எல்லாருமே கூட்டணியில இருக்காங்க. எப்படி இங்க திமுக காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கோ அதே மாதிரி அங்க லாலு அவர்கள் காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கு. அதை கிண்டல் பண்ற மாதிரி தான் பாஜகவுடைய ஸ்போக் பர்சன் இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.